Kelvi பார்வையாளர் வணக்கம். நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon Pandian சார் வணக்கம்.
வணக்கம்.
Madurai thiruparankundram அந்த மலை விவகாரம் வந்து நமக்குலாம் தெரியும். கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாகவே வந்து அந்த மலை யாருக்கு சொந்தன்ற பல்வேறு பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா அந்த மலையில கார்த்திகை தீபம் வழக்கமாக ஏற்றின இடத்தை தவிர்த்து தர்கா பக்கத்தில் ஏற்றணும்னு சொல்லிட்டு ராம ரவிக்குமார் என்பவர் ஒரு வழக்கு தாக்கல் செய்திருந்தாங்க. வழக்கு கூட இன்னைக்கு தீர்ப்பாயிருக்கிறது. நீதியரசர் gr swaminathan அவங்களோட அமர்வு வந்து தீர்ப்பு வந்து வழங்கியிருக்காங்க. அந்த இடத்துல வந்து கார்த்திகை தீபம் ஏற்றலாம்னு ஒரு கருத்து வச்சிருக்காங்க. இது உங்களை போன்ற இயக்கங்கள்லாம் கொந்தளிச்சு ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடிய சூழல் கூட பார்க்க முடியுது. ஏன், எதற்காக சார்?
சங் பரிவார் கூட்டங்கள், rss காவி பயங்கரவாத அமைப்பு, பாரதிய ஜனதா என்கின்ற பாசிச அமைப்புகள் எல்லாம் தொடர்ச்சியாக இந்தியாவை மத வெறிக்கு வன்முறைக்கு ஆளாக்குகின்ற ஒரு கட்சி. நீங்க வெளிநாட்டில் பாருங்க, எந்த தலைவராவது எந்த கட்சிகளாவது வெளிநாட்டில், இப்போ அமெரிக்கா எடுத்துக்கிறீங்க, இங்கிலாந்து எடுத்துக்கிறீங்க, எந்த கட்சி தலைவராவது சர்ச்சை இடிக்க போகிறேன், இல்லை சர்ச்சுக்கு போய்கிட்டு, சர்ச்சுக்கு போகிறது ஒரு பெரிய திருவிழா. இப்போ ராமர் கோயிலில் போய் ஒரு பெரிய திருவிழா மாதிரி பாலராமரை வழிபட போகிறது, அப்புறம் கிழட்டு ராமரை வழிபட போகிறதுலாம் எங்கேயாவது நடக்குதா உலகத்தில்? இந்தியாவில் அதுக்கு முன்னாடி ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்தார், இந்திரா காந்தி அம்மா இருந்தாங்க. ஏதோ கோவிலுக்கு போவாங்க வருவாங்க. ச கடவுளை துணைக்கு வச்சுக்கிட்டு இந்த மக்களை விஞ்ஞானத்தின் உச்சியில் இருக்கிறான். செவ்வாய் கிரகத்துக்கு போய் பிளாட் போடலாமா வீடு கட்டலாமான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கான். செவ்வாய் கிரகத்துக்கே போயிட்டான். ஆனா இங்க உட்கார்ந்துக்கிட்டு இவன் வந்து ராமர் பேரை சொல்லிக்கிட்டு ராமருக்கு கோயில் கட்டுறேன்னு சொல்லி பல்லாயிரக்கணக்கான அந்த நாட்டின் விடுதலைக்கு போராடிய என் ஆறுயிர் இஸ்லாமிய சகோதரர்களை கொன்று அளித்த கொலகார கூட்டம். ராமர் பேரால் ராம் ராம் என்று சொன்ன மகாத்மா காந்தியவே கொலை செஞ்ச கூட்டம். அந்த கூட்டம் இன்னும் ரத்த தாகம் அடங்கலை, ரத்த வெறி, ரத்த பசி, ரத்த காட்டேரி தான் பாஜக, rss, Hindu Munnani, இந்த அமைப்புகள்லாம். இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தளவில் பார்ப்பனுடைய பருப்பு, rss பருப்பு இங்க வேகலை. என்னென்னமோ வச்சு வேக வச்சு பார்க்குறான். பருப்பு பருப்பு நெய் அங்கிட்டு வச்சுக்கிட்டு அங்கே வேகாதுரா அப்படின்னு சொல்றான். பல ரூபத்துல வர்றான். இந்த thiruparankundram விவகாரத்தை பொறுத்தளவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் எனக்கு தெரிஞ்சு ராமகோபால ஆரம்பிச்சார் இந்த பிரச்சனையை. அப்புறம் இந்து பக்த சபை தியாகராஜன் ஒருத்தர் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சார். தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு.
நீங்க அயோத்தியில இந்த மாதிரிதான் போய் அயோக்கியத்தனமா பாபர் மசூதிக்குள்ள போய் ஒரு சிலைய, ராமர் சிலையை வச்சு வழிபட்டு கடைசிக்கு அந்த இடத்துலதான் ராமர் பிறந்தார்னு சொல்லி வரலாற்று சின்னம் பாபர் மசூதியை இடிச்ச கயவர் கூட்டம் தான் இந்த R S S பயங்கரவாத கூட்டம். தமிழ்நாட்டில் அவன் ஆட்சிக்கு எப்படியாவது இங்க வரணும்னு துடிக்கிறான். அவனுக்கு அமைப்புங்க இல்லை, ஒன்றும் கிடையாது. நிர்வாகங்கள்ல பூந்துட்டாங்க, நீதித்துறையில, ஆட்சித்துறையில எல்லாத்துலயும் பூந்துட்டான். இங்கே கருப்பு சித்தாந்தமும் திராவிட இயக்க சித்தாந்தமும் பொதுவுடைமை இயக்கம், தேசிய இயக்கம், அம்பேத்கரிய இயக்கம் போன்ற முற்போக்கு இயக்கங்கள்லாம் இங்கே வலுவா இருக்கிற காரணத்தினால அவனால இங்க ஒண்ணுமே பண்ண முடியல. அரசியல் ரீதியாக எந்த வேடம் எடுத்து வந்தாலும் அதை தடுத்து நிறுத்திடுறான்.
ஓகே.
இப்ப thiruparankundram த்திலேயே விஷயத்துல அங்க இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டர் செஞ்ச தவறு, அங்கே இருக்கக்கூடிய அந்த தர்காவுல இறைச்சி தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ராஜபாளையத்தை சேர்ந்த ஒருத்தர் இறைச்சியை கொண்டு போகும்போது இந்த இன்ஸ்பெக்டர் யாருடைய அனுமதியும் கேட்காம அந்த இன்ஸ்பெக்டர் அதை தடுத்து நிறுத்தி அதனுடைய விவகாரம் எப்படி கொண்டு போயிட்டாங்கன்னா இறைச்சி சாப்பிட முடியல. இதே வந்து இஸ்லாமியர்களுக்கு ஒரு பாகுபாடை, வேறுபாடை அவர்களை இழிவுபடுத்துகின்ற செயலாகத்தான் நான் கருதுவேன். ஏன்னா இந்த நாட்டில், ஜனநாயக நாட்டில் நீ இன்ன உணவை உடுத்தணும், நீ இன்ன உணவு சாப்பிடணும், நீ இத்தனை மணிக்கு தான் சாமி கும்பிடு, இத்தனை மணிக்கு தான் எந்திரிக்கணும்னு சொல்றதுக்காடா அரசியலமைப்பு சட்டம் இருக்கு. சமத்துவம் சகோதரத்துவம் எங்க போச்சு? ஜனநாயகம் அரசியலமைப்பு சட்டம் அம்பேத்கர் முகப்புரை எங்க போச்சு? காலங்காலமாக நம்ம ஆறு இஸ்லாமியர்கள் அங்க சாப்பிட்டு இருக்காங்க. thiruparankundram இருக்கிற மக்கள் நிம்மதியா இருக்காங்க, அங்க கூடிய மக்கள் அமைதியா இருக்கா, மத நல்லிணக்கமா இருக்கா. அந்த மக்களே ஒரு தீர்மானம் போட்டாங்க, வெளியிலிருந்து R S S கார இந்து முன்னணிக்கார உள்ள வரக்கூடாது, கலவரம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க தீர்மானமே thiruparankundram த்துல அனைத்து மக்களும் போட்டாங்க. Madurai யே ஒரு மத நல்லிணக்கமான ஊரு. இப்ப இங்க வந்து எச் ராஜான்ற ஒரு பீகார்காரன் பாப்பா பேசுறான் பழங்கானத்துல, திராவிட மாடல் அரசு அவன் மேல இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. பெரியாரின் அரசு, அண்ணாவின் அரசு, கலைஞர் அரசு இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. நீங்க அவனுக்கு அவ்வளவு துணிச்சல் தைரியம் இருந்தா எச் ராஜா சொல்றான், நாங்க thiruparankundram அயோத்தின்றான். அயோத்தியில பாபர் மசூதி இடிச்சது மாதிரி நாங்க தர்காவை இடிப்போம், நீங்க பண்ண கோரிப்பாளையத்துல கொண்டு போய் வச்சுக்கன்னு சொல்றான். இதுவரைக்கும் வன்முறையை தூண்டிருக்கான். இந்த அரசு நடவடிக்கை எடுக்கல.
வேடிக்கை பார்க்குறீங்க. நாங்கள் மத நல்லிணக்க அமைப்பு சார்பாக காவல்துறையில புகார் கொடுத்துருக்குறோம். இன்னைக்கு madurai யில மத நல்லிணக்க அமைப்புகள் ஒரு ஐம்பது பேர் கொண்ட அமைப்பை நிறுவி நாங்க இங்க இன்னைக்கு கூட thiruparankundramத்தில் ஆர்ப்பாட்டத்துக்கு தடை விதிக்கப்பட்டு தடையை மீறி ஆர்ப்பாட்டம் செய்து அவர் கூட்டமைப்பு தலைவர் மீதா பாண்டியன் உள்ளிட்ட அனைவரும் கைது செய்யப்பட்டு இப்பதான் வந்தோம். மாலையில விடுதலையா இருக்கிறோம். வந்தா இன்னைக்கு காவி வந்து கருப்புக்குள்ள இருக்கு. எங்களுக்கு தெரியும் யார் கருப்புல காவி நுழைஞ்சிருக்குன்னு தெரியும். காவி கருப்புக்குள் இருக்கக்கூடிய காவி, காக்கிக்குள் இருக்கக்கூடிய காவி நாங்க அடையாளம் வச்சிருக்கோம், எங்களுக்கு தெரியும். முப்பதாம் தேதி இந்து முன்னணி மக்கள் அமைப்புல இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருந்தாங்க. ஜட்ஜ்மெண்ட் இன்னைக்கு வரப்போறது முன்கூட்டியே அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் அவர்களுக்கு சாதகமாக வரப்போவதாக எப்படி நீங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முன்னாடி முகநூல்ல பதிவிடுறாங்க? இன்னைக்கு இப்போ வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு நான் முழுமையா என்ன படிக்கல. அந்த தீர்ப்புல தீபத்தூணில் ஏற்றுக்கொள்ளலாம், விளக்கேற்றி கொள்ளலான்ட்ட. என்ன விளக்கேற்றி கொள்ளலாம்னு தீர்ப்பு வந்திருக்கு. என்ன நான் முழுமையா படிக்கல. நாளை காலையில கூட்டமைப்பு சார்பா மாவட்ட ஆட்சித்தலைவரை போய் சந்திக்க போறோம். இது வரைக்கும் அங்கே கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு தான் வருது. நாங்க கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடாதுன்னு யாரும் சொல்லல. சில பேர் சொல்றா, நீங்க கடவுள்னு சொல்றீங்க, உங்களுக்கு எதுக்கு இந்த வேலைன்றான். டேய், நாங்க கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டாலும் நீ கடவுளை கும்பிட போற, உனக்கு சமூக மரியாதை சம மரியாதை கொடுக்கணும், நீ அர்ச்சகர் ஆகணும் அப்படின்னு சொல்றதானே நாங்க. இப்ப muruganukku கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடாதுன்னு எந்த அமைப்புன்னு சொல்லல. இது வரைக்கும் எங்கன்னா ஏத்திக்கிட்டு இருந்தாங்களோ அந்த இடத்துல ஏத்துங்கன்னு தான் சொல்றோம். ஐயா இந்த இடத்துல ஏத்துனா என்னன்னு கேட்கிறியா? இன்னைக்கு தீர்ப்பு வந்துருச்சு, போலீஸ் முழு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்ற ஒரு தீர்ப்பு வந்துருச்சு. நாங்கள் அந்த தீர்ப்பு எடுத்து மேல்முறையீடு போறோன்றது வேற. தீர்ப்பை வந்து தீர்ப்பு கொடுத்தவரை நான் விமர்சிக்க கூடாதுன்றாரு. ஏற்கனவே அவரெல்லாம் விமர்சிக்க கூடாது. நான் அவரை தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கல. இந்த தீர்ப்பை நான் விமர்சனத்துக்கு கொண்டு வரலாம். இந்த நாட்டின் குடிமகன், நான் ஒரு வழக்கறிஞர். இப்படி இந்த தீர்ப்பை வந்து நான் விமர்சனத்துக்கு கொண்டு வரேன். எப்படி கொண்டு வரேன்னு கேட்டா, காலங்காலமாக அங்கே ஏற்றப்பட்டு வந்த அந்த இடத்திலிருந்து இந்த இடத்துக்கு இன்னொரு இடத்துல தர்காவுக்கு மேல அந்த தூப தீ தீப அந்த இதுல ஏற்றக்கூடாது நாங்கள் ஏன் சொல்றோம் அப்படின்னு சொன்னா, அந்த தூண்ல பாபர் மசூதியை இடித்தது போன்று நாங்கள் இடிப்போம் என்று hindu munnani, R S S, Sangh Parivar, அயோக்கியன் பார்ப்பான் ராஜா madurai பழங்கானத்து ஆர்ப்பாட்டத்தில் பேசியிருக்கான்.
இன்றைக்கு ஒரு முகநூல்ல ஒரு பதிவிட்டிருக்கான், டிசம்பர் ஆறு அயோத்தி மட்டும் அல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் நீதியரசருடைய கவனத்துக்கு கொண்டு வரேன், காவல்துறை கவனத்துக்கு கொண்டு வரேன், மாண்பு முதலமைச்சர் கவனத்துக்கு நான் முக்கியமாக ரொம்ப சீரியஸா அந்த பிரச்சனையை கொண்டு வரேன். மத நல்லிணக்க அமைப்பு யாரும் கடவுள் இல்லைன்னு சொல்றாலும் நாங்க கடவுள் மறுப்பால் நாங்க எந்த கோயிலும் இடிச்சதில்லை, எந்த வழிபாட்டு தலங்களும் வேணாம்னு சொன்னதில்லை. அனைத்து வழிபாட்டு தலங்களும் வேண்டும், அவரவர்கள் நம்பிக்கையை நாங்கள் தலையிட விரும்பல. எங்க கருத்து தான் நாங்கள் பதிவிடுறோம். ஆனால் பாபர் மசூதிக்குள்ள கொண்டு போய் ஒரு சின்ன சிலைய வச்சுட்டு ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகள் அரசியல் செய்துட்டு அத்வானி தலைமையில விஸ்வ இந்து பரிஷத் உட்பட எல்லா அமைப்பும் போய் வரலாற்று சின்ன பாபர் மசூதி இடிச்சதுனாலதான் இந்தியாவில் வரலாறு மாற்றி எழுதப்படுகிறது. டிசம்பர் ஆறுக்கு பின் இந்தியா, டிசம்பர் ஆறுக்கு முன் இந்தியா. வரலாற்று சின்னம் அது இஸ்லாமியருடைய வழிபாட்டு தலமாக நாங்கள் பாபர் மசூதியை கருதல. ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸை என்னைக்கு இடிச்சானோ அதுக்கு பின்னாடி தான் இன்னைக்கு வரைக்கும் நாட்டில் பிரச்சனையே உருவாயிருக்கு. இப்ப Madurai யில பிரச்சனையை அயோத்தி ஆக்கும்னு சொல்லி அயோக்கியன் பேசியிருக்கான், நடவடிக்கை இல்லை. இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. எங்களுக்கு அங்க மேலே போய் ஏத்துறதுல எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை. போகும்போது எந்த வழியா போகணும்னு கேட்டா தர்கா வழியா தான் போகணும். இந்து முன்னணிக்காரன், ஆர்எஸ்எஸ் காரன், இந்த இங்க சங் பரிவார் கூட்டம், பாஜக காரன் திட்டம் என்னன்னு கேட்டா ஆயிரக்கணக்கான பேரை திரட்டி பாபர் மசூதியை போகும்போது இடிக்கணும் திட்டம். எங்களுக்கு அமைதியா போய் எங்க வேணாலும் ஏத்தட்டும், வானத்துல கூட ஏத்தட்டும், murugan க்கு தீபம் ஏத்துறது எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை, எங்களுக்கு எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை. ஆனால் நோக்கம் என்னன்றத நீதியரசு கவனத்தில் எடுத்துக்கிட்டாரா?
ஓகே.
இவர்களுடைய நோக்கம் என்ன, கோரிக்கை என்ன? Madurai யில சமூக நல்லிணக்கத்தை கெடுத்து ரத்த களரியை பாபா அயோத்தியை போன்று உருவாக்குவதற்கான R S S Hindu Munnani பாஜகவுடைய சதிக்கு இந்த நீதியரசர் இந்த தீர்ப்பு வழங்கலாமா என்ற கேள்விதான் Madurai யின் மூத்த குடிமக்கள் எங்கள் குடும்பம் அடிப்படையில, ஒரு வழக்கின் அடிப்படையில, மத நல்லிணக்கத்தை விரும்புகின்ற அடிப்படையில் இந்த கேள்வியை நாட்டு மக்கள் பார்வைக்கு வைக்கிறேன். முழு காவல்துறை பாதுகாப்பு முழு இயந்திரத்தை பயன்படுத்தி ஏற்ற வேண்டும் என்ற அளவுக்கு என்ன அவ்வளவு அவசரம், என்ன அவசியம், என்ன அந்த இடத்துல காவி எல்லா இடத்துலையும் பூந்துருச்சா? நீதித்துறையில பூரா கருப்பு சட்டைக்குள்ள பூருமா? கருப்பு சட்டைக்குள் காவி பூந்தால் எங்கள் பெரியாரின் கருப்பு சட்டை அடையாளம் காண்போம். யார் அந்த காவி என்பதை நீங்க நினைக்கிற வடக்கு இருக்கிற மாதிரி நாங்க அமைதியா இருக்க மாட்டோம். நாங்கள் சட்டத்துக்கு உட்பட்டவர்கள், சட்டத்தின் ஆட்சியை மதிப்பவர்கள். நீங்க இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்து நாளைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்துக்கு கொண்டு போவோம். முதலமைச்சருடைய பார்வைக்கு இந்த பேட்டியை நான் கொண்டு வர்றேன். Madurai அமைதியா இருக்கு.
எஸ்.
ராஜா சொன்னது மாதிரி அவன் போட்டிருக்கான். இன்னைக்கு களவாணி பையன், திருட்டு பையன், முள்ள மாதிரி பையன், பிழைக்க வந்தவன், இங்கே வந்தவன், பிழைக்க இந்த ஊருக்கு வந்தவனுக்கு என்னடா அயோத்தி ஆகிடுவா நீ thiruparankundramத்தை உன்னால முடியுமா? நான் சேலஞ்சு பண்றேன், சவால் ஒரு நீதிமன்ற தீர்ப்பு நாங்க கட்டுப்படுவோம். ஆனா இதை நாங்க அப்பீலுக்கு போவோம், இது கட்டுப்பட மாட்டோம். இதுக்கு நாங்க கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இங்கே இந்த தீர்ப்பை வைத்து அயோத்தியாக்கும் சொல்லி ரணகளத்தை உருவாக்குறவங்க கையில இந்த தீர்ப்பு போகும்போது நாங்க எப்படி ஏத்துக்கிற முடியும்? நீ இப்பயும் சொல்ற, சேலஞ்சு பண்ற, நீ லட்சக்கணக்கான இந்து முன்னணிக்கார திருட்டு பையன், மொல்லமார பையன், முடிச்சு வைக்க பையல கூட்டு வந்தாலும் சரி, இந்த தீர்ப்பை வச்சு நீ காவல்துறை அனுமதியோட அமைதியா போயிட்டு இருந்தா எங்களுக்கு ஒண்ணும் இல்லை. ஒரு சின்ன தர்கால இருந்து ஒரு செங்கலை கூட ராஜா எழுதி வச்சுக்கிறா, சின்ன செங்கலை எடுத்துட்டு உருவிட்டு வந்தா கூட மலையிலிருந்து நீ கீழே இறங்க முடியாது. சேலஞ்சு, சவால். உனக்கு நீதிமன்ற தீர்ப்பு வந்துருச்சு. காவிமயமாகிக்கிட்ட நீதித்துறைய காக்கித்துறையில காவிமயம் இருக்குன்னு நீ கருதுற. நாங்க திராவிட மாடல் அரசை நாங்க பாதுகாக்க விரும்புறவங்க. திராவிட மாடல் அரசுக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடாதுன்னு விரும்புகிறோம். இன்னைக்கு கூட நாங்கள் அமைதியான முறையில் எங்கள் நோக்கத்தை சொல்லிட்டு கோரிக்கை வச்சுட்டோம். திராவிட மாடல் அரசு உடனடியாக இந்த இன்னைக்கு வழங்கப்பட்டிருக்கூடிய Madurai ஹைகோர்ட் பெஞ்ச் வழங்கியிருக்கக்கூடிய இந்த தீர்ப்புக்கு உடனடியாக தடை ஆணை, தடை உத்தரவு பெறுவதற்கு மேல்முறையீடு செய்ய வேண்டும். இந்த ஜட்ஜ்மெண்ட் உச்ச நீதிமன்றத்தில். இது Madurai வாழ் மக்கள், Madurai நல்லிணக்க வாழ் மக்களுடைய கோரிக்கை. எங்களுக்கு அவங்க எங்க வேணாலும், அதான் சொல்லிட்டேன், தீபம் ஏத்துறது எங்களுக்கு என்ன விடணும், எங்களுக்கு என்ன இங்கே ஏத்துறது எங்க வேணாலும் ஏற்றிட்டு போ. ஆனா நீ ஏத்துறன்ற பெயர்ல இன்னைக்கு முகநூல் பதிவுல அயோத்தி மட்டுமல்ல டிசம்பர் ஆறுன்னு சொல்லிருக்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? thiruparankundram அயோத்தின்னு சொல்ற. நீ அயோத்தி ஆக்க முடியுமா? வர முடியுமா? நீ தப்பிக்க முடியுமா thiruparankundramத்தை விட்டு? நீ தர்கால இருந்து நீ ஒரு சின்ன செங்கலை உருவ முடியாது, எழுதி வச்சுக்கடா. இங்கே நாங்கள் இருக்கிறோம், பெரியாரின் படை இருக்கு. முத்துராமலிங்க தேவர் சொன்னார், மகாத்மா காந்தி படுகொலையின் போது தந்தை பெரியார் திருச்சி வானிலை உரை நிகழ்த்தினார். மக்கள் அமைதி காக்க வேண்டும் பேசினார். மக்கள் அமைதி காத்தார். வடக்க கொழுந்து விட்டு எரிஞ்சிச்சு. அதை போட்டு தேவர் சொன்னார், என் ஆறுயிர் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் இந்த முத்துராமலிங்க தேவர் வருவார் என்று சொன்னார். தெற்கட்சியை பூரா ஜீப் எடுத்து போய் பேசினார். அதனால இங்க வந்து எங்களை போன்ற லட்சோபோ லட்சம் கருப்பு சட்டக்காரன், திராவிட இயக்கத்துக்காரன், பெரியார் சிந்தனையாளர், அம்பேத்கர் சிந்தனையாளர், தேவரின் உண்மையானவர்கள், வழிவந்தவர்கள். டூப்ளிகேட் போயிருக்கேன் சில பேர், அவெல்லாம் இல்லை. திருப்பூரை சுத்தி தேவரின் வழி வந்தவர்கள், அவர்கள் இந்த முருகனை வழிபடக்கூடிய உரிமை படைத்தவர்களா இருக்காங்க. யாரும் அனுமதிக்க மாட்டாங்க. அதனால உங்க கனவு R S S பாஜக பயங்கரவாத அமைப்பு தர்காவை இடிப்போம் சொன்னா விளைவு மோசமாக எழுதி வச்சுக்க. மலையிலிருந்து ஒரு மணி லட்சம் பேர் வந்தாலும் திரும்ப முடியாது. Madurai யை விட்டு திரும்ப முடியாது, திருப்பூர் திரும்ப முடியாது. எழுதி வச்சுக்க. பேச்சல்ல செயல். எங்கள் திட்டத்தை நாங்கள் அறிவிக்க மாட்டோம். ஜனநாயகத்தில் அறிவிச்சு தான் வருவோம். ஆர்ப்பாட்டம்னா வருவோம், ஊர்வலம்னா வருவோம், எல்லாம் அறிவிப்பு. ஆனா நீ வந்து காவல்துறை பாதுகாப்போட ஏத்துக்கன்னு சொல்லி இந்த தீர்ப்பை வந்து இந்த தீர்ப்பை மாத்தணும். இந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது மக்கள் தீர்ப்பு அல்ல, இது நீதிமன்ற தீர்ப்பு.
ரத்து. ஓகே,
இந்த நீதிமன்ற தீர்ப்பை உடனடியாக அப்பீல் செய்ய போகணும். மக்கள் மக்கள் மத நல்லிணக்க கூட்டமைப்பு அப்பீல் போகணும், நம்முடைய திராவிட மாடல் அரசு போகணும். அப்படி மீறி இந்த தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டும் என்று சொன்னால் Madurai வாழ் மக்கள் தயாராக வேண்டும். R S S Sangh Parivar கூட்டத்தை மீண்டும் ஒரு அயோத்தியாக Madurai யில் நுழையவிடக் கூடாது. ஆர் எஸ் சங் பரிவார் காவி கொடி பிடித்தவன், காவி சட்டோட வர ஒரு பய திரும்பக்கூடாது. thiruparankundram த்தை விட்டு எச்சரிக்கை.
நன்றி சார்.
நன்றி.